சசிகலாவுக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் சென்னையிலிருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் நம்மிடம் பேசுகிறார்கள். வணக்கம் சார். இப்போது இங்கிருப்பவர்கள் வலுக்கட்டாயமாக தங்க வைக்கப்பட்டிருப்பதால் ஊடகங்களில் செய்திகள் வருகின்றன. நீங்க என்ன சொல்றீங்க?
அது தப்பு. நாங்க எல்லாரும் இங்க வர்றோம். திடீர்னு வீட்டுல வந்தாங்க, அவங்க கிட்ட வந்து பேசிட்டு போனா என் ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க. எல்லாரும் ஒட்டுக்கா ஒரு இடத்துல இருந்து ஒரு முடிவெடுத்து போகணுங்கிறது தான். ஏன்னா விழுந்துட்டா நேத்து நல்லா எல்லாம் ஒட்டுக்கா உட்காந்துக்கிறோம். இங்க இருக்கிற எம்எல்ஏவே அந்த அணியில் இருக்கிறான்னு சொல்றாங்க. பொய்யவே அழுத்தி நூறு பேர் சொன்னா அந்த பொய் உண்மையாயிரும் நினைக்கிறாங்க. கட்சி அண்ணா திமுகவுல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவையும் உண்மையா விசுவாசிச்சவன் எவனுமே உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டார். ரெட்டலை சின்னம் எங்க இருக்குதோ அங்கதான் நாங்க இருப்போம். பொதுச் செயலாளராக சின்னம்மா அவர்களை தேர்ந்தெடுத்து பண்ணினது இதே ஓபிஎஸ் தான். அன்னைக்கே அவர் அந்த முடிவு எடுத்திருக்கணும். தவறான முடிவு எடுத்து தப்பு. எந்த சிறை பிடிப்பும் இல்ல. சுதந்திரமா வர்றோம், சுதந்திரமா பேசிட்டு இருக்கோம், டிவி பார்த்துட்டு இருக்கோம், நல்லா ஜாலியா எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு இருக்கோம். ஒட்டுக்கா திடீர்னு கவர்னர் கூப்பிட்டா போகணுங்கிற ஒரே அடிப்படை காரணத்துக்காக வந்துட்டு போய் எல்லாரும் மெட்ராஸ்குள்ளேயே தங்கிட்டு இருக்குங்கிறதா உண்மை.
இப்போ கவர்னர் கூப்பிட்டா உடனடியாக ஒட்டுமொத்தமாக செல்வதற்காக இங்கு தங்கியிருப்பதாக சொல்கிறீர்கள். இதற்கென ஒரு எம்எல்ஏ விடுதி இருக்கிறது, அங்கு இல்லாமல் நீங்கள் எங்க இருக்கீங்க?
அது என்னன்னா, அவங்க எங்காச்சும் நான் என்னைய முதல்ல ஓபிஎஸ் போய் அந்த அம்மா நினைவிடத்துல இருந்து அறிக்கை கொடுக்கிற போதே நான் வந்து என்னுடைய குடும்பத்தோட வெளியே தான் இருந்தேன். அப்ப எல்லாரும் என்னை வந்து உடனே கார்டனுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. என்னை ஒண்ணும் இல்ல, எல்லாரும் எல்லாம் எங்க இருக்கீங்க வாங்க கூட்டம் போடலாம்னு கூப்பிட்டாங்க. நான் போகல. அதுக்காக யாரு என்னை யாரு அமைச்சர்களோ சின்னம்மாவோ ஒரு கேள்வி கூட கேட்கலையே. காலையில் பத்து மணிக்கு மீட்டிங், பத்து மணிக்கு போனேன். நைட்டு போகலிங்கிறதுக்காக ஒண்ணு இல்ல. எல்லாரும் எங்கெங்க இருக்கணுமோ அங்க இருக்கிறோம். நானும் எல்லாம் எங்க ஆளுகளோட ஒட்டுக்கா இருக்கணும். இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்துறோம். நேரா சட்டசபைக்கு வந்தோம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஆட்ட சட்டசபை முடிஞ்சோடனே தொகுதிக்குள்ள ஓடுறோம். இன்னைக்கு எல்லா உறுப்பினர்களையும் பாக்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, எல்லாத்தோடய சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம். இதுதான் கட்சி பலப்படுத்துறதுக்கு ஒரு ஒற்றுமையா இடம்னு நான் என்னை பொறுத்தவரை கருதுறேன். இது போக நான் என்னுடைய பேஸ்புக்ல இந்த மக்கள் நலனுக்காக நீங்க ஓட்டு போட்டேன்னு தவறா சொல்லி மக்களை பூரா தூண்டி விட்டு கேட்க சொன்னதுக்கெல்லாம் என்னுடைய பேஸ்புக்ல திருப்பூர் சவுத் எம்எல்ஏ குணசேகரன் பேஸ்புக்ல நான் நேத்தே அறிக்கை கொடுத்துட்டேன். அதுல நான் தொண்ணூ எண்பத்தி நாலுல இருந்து கட்சியில வந்ததுல இருந்து மூணு பேரை கவுன்சிலர் ஆகி துணை மேயர் ஆகி தொண்ணூத்தி ஆறுல இதே மாதிரி மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கட்சிக்கு நல்லா இல்ல நீங்க சுயேட்சையா நில்லுங்கன்னு சொன்னாங்க. முடியாது, கட்சி தான் பெருசு நின்னு அன்னைக்கு தோத்தேன். அதனால என்னைக்கும் ஒரே முடிவு கட்சி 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 தான், ரெட்டலை தான், அம்மா தான், சின்னம்மா தான். இதை தவிர வேற ஒண்ணுமே எங்களுக்கு கிடையாது.
இப்போது பல்லடம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நம்மிடம் இருக்கிறார். ஐயா, இப்போ உள்ள எத்தனை பேர் இருக்கீங்க? அதாவது சசிகலாவுக்கு ஆதரவானவர்கள் எதை சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
நூத்தி முப்பது பேர் இருக்கோம் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
நீங்க அப்படி சொன்னாலும் கூட அமைச்சர்கள் சென்னைக்கு சென்னையில இருக்காங்க. இப்ப அப்படி இருக்கும்போது
வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். நாங்களே வேணும்னா வெளியே போறோம்ல.
வந்து வந்து நாங்களே போலாம், நாங்களே வெளியே போயிட்டு வந்துட்டு இப்ப நாங்க வந்துருமே. எங்க கூட யாருமே கூட வரலையே, நாங்க மூணு பேரும் தனியா வந்திருக்கோம். யார் கூட்டிட்டு வரலையே.
இப்போ நேற்று நீங்க தொலைக்காட்சியை உள்ள பாத்துக்கிட்டு இருக்கோம், ஜாலியா தான் இருக்கும்னு சொல்றீங்க. தொலைக்காட்சிகள்ல ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. சில